இஸ்ரேலின் அயன் டோம் சிஸ்டத்தில் கோளாறு, தன்னைத்தானே தாக்கிக் கொண்டதால் பெரும் பரபரப்பு. இஸ்ரேலின் அயன் டோம் சிஸ்டத்தில் கோளாறு ஏற்பட்டு அதில் இருந்து ஏவப்பட்ட ராக்கெட் ஒன்று ஹமாஸின் ராக்கெட்டை தாக்காமல் you turn அடித்து இஸ்ரேல் நகரத்தையே தாக்கியதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து வெளியான வீடியோவில் ஹமாஸ் ஏவிய ராக்கெட்டை நடுவானில் சுட்டு வீழ்த்துவதற்காக இஸ்ரேலின் அயன் டோமில் இருந்து ஒரு ராக்கெட் ஏவப்படுகிறது. அந்த ராக்கெட் ஹமாஸின் ராக்கெட்டை தாக்காமல் இஸ்ரேலிய பகுதிக்கே திரும்பி தாக்குதல் நடத்துகிறது. இந்த தாக்குதலில் டெல் அவிவில் உள்ள ஒரு குடியிருப்பு மற்றும் மருத்துவமனை சேதமடைந்ததாக கூறப்படுகிறது. இந்த வீடியோ வைரலாக பரவி வரும் நிலையில் இது குறித்து இஸ்ரேல் அதிகாரப்பூர்வமாக விளக்கம் அளிக்கவில்லை. இதற்கு முன்பு சில முறை அயன்டோமில் கோளாறுகள் ஏற்பட்டுள்ளன. அது உடனடியாக சரி செய்யப்பட்டிருக்கிறது. அயன்டோம் திடீரென செயலிழந்தால் உடனடியாக அதற்கான மாற்றுக் கருவிகளை இஸ்ரேல் வைத்திருப்பது குறிப்பிடத்தக்கது.